உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசையில் இந்திய அணி மூன்றாவது இடத்திற்கு பின் தங்கியுள்ளது. இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா அணி முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டு வருகின்றது. இரண்டு ஆண்டுகளில் சர்வதேச கிரிக்கெட் அணிகள் பெற்ற வெற்றி சதவீதத்தின் அடிப்படையில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் சாம்பியன்ஷிப் போட்டியில் மோதும். இதுவரை இரண்டு முறை சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. இவ்விரு போட்டிகளிலும் இந்திய அணி பங்கேற்றாலும் இரண்டிலும் வெற்றி பெறவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. முதல் எடிஷனில் நியூசிலாந்து அணியும் இரண்டாவது எடிசனில் ஆஸ்திரேலியா அணியும் வெற்றி பெற்றன. அடுத்த ஆண்டு இங்கிலாந்து நாட்டின் லார்ட்ஸ் மைதானத்தில் மூன்றாவது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெறவுள்ளது. இப்போட்டிக்காக ஒவ்வொரு அணிகளும் பெறும் வெற்றியின் அடிப்படையில் தற்போது தரவரிசை பட்டியல் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலால் வெளியிடப்பட்டு வருகிறது. நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி படுதோல்வியை சந்தித்ததைத் தொடர்ந்து இந்தியா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்பதில் சிக்கல் ஏற்பட்டது. நியூசிலாந்து தொடரை அடுத்து இந்தியா தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடரை இந்திய அணி நான்கு முதல் பூஜ்ஜியம் வரை என்ற கணக்கில் கைப்பற்றினால் நேரடியாக சாம்பியன்ஷிப் போட்டியில் மோதும். இல்லாவிட்டால் மற்ற அணிகளின் முடிவுகளை பொறுத்து இந்திய அணியின் வாய்ப்பு தீர்மானிக்கப்படும். ஆனால் தற்போதைய சூழலில் இந்திய அணி நடைபெற்று முடிந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் ஒரு போட்டியில் வெற்றியும் ஒரு போட்டியில் தோல்வியும் அடைந்துள்ளது. இதற்கிடையே இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலும் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றுள்ளது. இந்த தொடரை இரண்டு முதல் பூஜ்ஜியம் வரை என்ற கணக்கில் தென்னாப்பிரிக்கா கைப்பற்றியுள்ளது. இதனை அடுத்து அறுபத்து மூன்று புள்ளி மூன்று மூன்று புள்ளிகளை பெற்று தென்னாப்பிரிக்க அணி தற்போது முதல் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலியா அணி அறுபது புள்ளி ஏழு ஒன்று புள்ளிகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளது. இந்திய அணி ஐம்பத்தேழு புள்ளி இரண்டு ஒன்பது புள்ளிகளுடன் மூன்றாம் இடத்தை வகிக்கிறது. அடுத்தடுத்த இடங்களில் இலங்கை, இங்கிலாந்து, நியூசிலாந்து, பாகிஸ்தான், வங்கதேசம், வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் உள்ளன. தற்போது நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரை இந்திய அணி இழந்துவிட்டால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை இந்திய அணி இழக்க நேரிடும்.